Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் எப்போவுமே குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் நம்ம கிச்சனை பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒரு கலவரமாக இருக்கும். ஏன்னா லஞ்சும் டிஃபனும் எட்டு மணிக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணணும். இதில் நம்ம டயர்டாகி தூங்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே அவசர அவசரமாக வேலை செய்யணும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து கொஞ்சம் பரபரப்பான வேலையெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னா நேற்று வந்து வடகறி வச்சுருந்தேன். நைட்டு தோசைக்கு வடகறி வச்சு சாப்பிட்றீங்களான்னா பிள்ளைங்க வடகறியா அப்படின்னாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு நான்வெஜ் இல்லாமல் சாப்பாடு இறங்காது அப்படின்ட்டு நைட்டு அப்புறம் சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்டேன். அந்த சிக்கன் கறி கொஞ்சம் இருந்துச்சு. பையன் எப்போவுமே பார்த்திங்கன்னா நைட்டு சிக்கன்லாம் பண்ணினா மறுநாள் வந்து லஞ்சுக்குமே சாதம், சிக்கன் கறி, முட்டை இந்த மாதிரி கேட்பார். இன்றைக்கி நான் கொஞ்சம் டயர்டாக வேறு ரெண்டு மூணு நாளாக டயர்டாகவே இருக்கிறதுனால ப பொண்ணுக்கிட்டேயும் கேட்டேன், உனக்கு சிக்கன் கறி ஓகேவாம்மா அப்படின்னு. சப்பாத்தி செஞ்சு சிக்கன் கறி வைங்கம்மா அப்படின்னாங்க. அதனால் பையனுக்கும் பொண்ணுக்கும் சப்பாத்தி சுட்டு சிக்கன் கறி வச்சு கொடுத்தாச்சு. எனக்கு வந்து நேற்றுள்ள வடகறி நான் சூடு பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே இந்த வடகறி செஞ்சால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்வேங்க. என்ன காரணம் தெரியுமா? அந்த பழைய சாதத்துக்கு இந்த வடகறி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நைட் நேற்று செஞ்ச சாதம் கொஞ்சம் மீதம் இருந்தது. நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுட்டு நான் இன்னைக்கு காலையில் என்ன பண்ணேன், மோர் நல்லா கரைச்சி சாதத்தை நல்லா கரைச்சி வச்சுட்டேன். ரெகுலராகவே காலையில் பார்த்திங்கன்னா என் பொண்ணு வந்து மோர் குடிச்சிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு போகும்போது. இன்றைக்கி நல்லா அந்த மோரோட இந்த சாதத்தையும் நல்லா கரைச்சி ஒரு டம்ளர் குடிச்சிட்டாங்க. வயிறு நல்லா குளுந்தால இருக்குது அப்படின்னாங்க. நம்ம சின்ன பிள்ளைகள எயிட்டிஸ் நைன்டிஸ்லலாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஸ்கூல் போகும்போது பழைய சாதம் தாங்க. ஏன்னா எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டே தடவை தான் நான்வெஜ்ஜு சமைக்கிறதே. எப்போன்னு கேட்டிங்கன்னா தீபாவளி அன்னைக்கு இட்லியும் வீட்டில் வளர்த்த கோழியும் தான் கொதிக்கும். அப்போல்லாம் பிராய்லர் சிக்கன் கிடையாதுங்க. அவங்கவுங்க வீட்டில் நாலு கோழி அஞ்சு கோழின்னு வளர்ப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சந்தைக்கு போனோம் அப்படின்னா கோழி வந்து விற்பாங்க. அந்த முழு கோழியை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்க அடித்து அதை உரித்து குழம்பு வைப்பாங்க. அந்த மாதிரி வழக்கம்தான் இருந்துச்சு. இல்லை அப்படின்னா சில வீடுகளில் விற்கிறதுக்குனே கோழி வளர்ப்பாங்க. அங்கே போய் கோழி வாங்கிட்டு வந்து அன்றைக்கி நல்லா தீபாவளி அன்றைக்கி ஃபுல்லாகவே இட்லியும் அந்த கோழி குழம்பும் தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு மறுநாள் கறி நாள்னு சொல்லிட்டு அப்போது வந்து மட்டன் ஆடு வாங்கி ஆடோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் வித விதமாக இருக்குங்க. இந்த வருஷத்துக்கு ரெண்டு ட டைம் தான் நமக்கு நான்வெஜ்ஜு. இடையில பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ஒரு நாள் கூட மீன்லாம் சமைக்க மாட்டாங்க. கருவாடு வாங்கி வேணால் பழைய சாதத்துக்கு பொரிச்சு வைப்பாங்க. கருவாடு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மொச்சக்கடலை எல்லாம் போட்டு குழம்பு வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. நான் வந்து இப்போது நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான்வெஜ் நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருந்த ஆள் தாங்க. இப்போ நாலு வருஷமாக தான் நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல.
அப்புறம் நான் ஸ்கூல் போகிற டைமெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் எங்கள் அம்மா சுட சுட சாப்பாடு பண்ணினாலும் மொதல் நாள் உள்ள பழைய சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புவேன். மதியம் வந்து சத்துணவு தான் சாப்பிட்ருக்குறேன். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா பசிக்கும். நமக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. அஞ்சு பைசா கிடைக்கிறதே பெரிய விஷயம். அஞ்சு பைசாவுக்கு அஞ்சு கல்கோனா மிட்டாய் கொடுப்பாங்க, இல்லைன்னா அஞ்சு தேன் மிட்டாய் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மிட்டாயோட விலை ஒரு பைசா தான். அஞ்சு பைசா கொடுத்தோன்னா அஞ்சு மிட்டாய் வாங்கலாம். இன்டர்வல் டைமில் அந்த அஞ்சு பைசாவுக்கு வாங்கி சாப்பிட்ருவோம். அப்போ ஸ்கூலுக்கு வ விட்டு வீட்டுக்கு வரும்போது நல்லா பசி எடுக்கும். கப கபான்னு பசி எடுக்கும்போது காலையில் வச்ச சோறும் அந்த குழம்பும் வச்சு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வடகம், அப்பளம், ஊறுகாய் இந்த மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் காய்கறி சமைச்செல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை. அரைக்கீரை வே அதாவது ஐம்பது பைசா கொடுத்தா அரைக்கீரை கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி கொடுத்தோம் அப்படின்னா கீரை கொடுப்பாங்க. அந்த மாதிரி கீரை வாங்கி அம்மா சமைக்கிற கடைவாங்க. கடைஞ்சி குழம்புக்கு பதிலாக அதை கடைஞ்சி வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எயிட்டிஸ் நைன்டிஸில் கிட்ஸ்கிட்ட சாப்பாடை பற்றி கேட்டிங்க அப்படின்னா இப்போ உள்ள குழந்தைங்க என்னது இதெல்லாம் ஒரு சாப்பாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஆரோக்கியமாக சாப்பிட்டோம். பழைய சோறு சாப்பிட்டாலும் எந்த விதமான நோயும் வரல. அப்போலாம் என்ன இந்த கார்போஹைட்ரேட்டுங்கிற ஒரு விஷயமே தெரியாதுங்க. இப்போ தான் எதை எடுத்தாலும் சோறை சாப்பிடாத, கார்போஹைட்ரேட்னால உடம்பு ஏறிச்சு, அதை பண்ணுச்சு இதை பண்ணுச்சு, என்னென்னு எனக்கு இன்னமுமே புரியலை. இப்போ நானுமே ரெண்டு நேரம் டிஃபனு, ஒரு நேரம் தான் அந்த ரைஸுங்கிற அளவுக்கு மாறிட்டேன். முதல்லலாம் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் நான்வெஜ் தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் மீன் வேணும், ஒரு நாள் சிக்கன் வேணும், சண்டே ஆனால் மட்டன் இருக்கணும். இந்த மாதிரி அவங்க சாப்பிட்டு பழகுனதுனால நான் வந்து அந்த சாப்பாட்டுக்கு பழகுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. என்னால் நைட்டெல்லாம் என்னால் வந்து அந்த நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் போக போக கொஞ்சம் பழகிட்டேன். அப்புறம் வருஷங்கள் ஆகும்போது நமக்குன்னு ஏதாவது வேணும் அப்படின்னா செஞ்சுக்கலாம் இல்லையா? முதல்லலாம் நம்ம அப்படி நம்ம விருப்பத்துக்கு செய்ய முடியாது. நாளாகும்போது நம்ம நமக்கு என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிட ஆரம்பித்தோம். அந்த மாதிரி தான் சாப்பாட்டு விஷயங்கள்ல எயிட்டிஸ்க்கும் நைன்ட்டீஸில் உள்ளவங்களுக்கும் இப்போ இருக்கிறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம். அப்போது வந்து கோழி அடித்து குழம்பு வச்சா ஒரே குழம்பு தான், நல்லா தள தளன்னு எல்லாம் தேங்காய் அரைச்சி ஊற்றி மசாலா அரைச்சி வச்சு அம்மிக்கல்லில் ஆட்டி குழம்பு கூட்டி ஊற்றுவாங்க. மணக்கும் அப்படி சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போது சிக்கன் வாங்கினா அதை பண்ணித்தா இதை பண்ணித்தான்னு அதுக்கு பேரே நம்ம செஞ்சதுக்கப்புறம் தான் பேர் வைக்கணும் மாட்டிருக்குது. அந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம் பிள்ளைங்க ஷேர் பண்ணி இதை பண்ணித்தான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கறது தான். என்ன தான் இப்போ ஏற்ற மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் வந்து நான்வெஜ்ஜில் நான் செஞ்சு கொடுத்தாலும் நான் வளரும்போது அதாவது சாப்பிட்ட உணவுகளை நான் அப்பப்போ செஞ்சு கொடுத்துட்டு தாங்க இருக்கிறேன். ஹெல்த்தியான உணவுகள், உளுந்து கஞ்சி, இந்த மாதிரி பழைய சாதம் கண்டிப்பாக வா எப்படியும் மாதத்துல ஒரு நாளாவது பழைய சாதம் கொடுத்துடுவேன். வயிறு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். எவ்வளவு தான் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம அதாவது குளிர்காலம், வெயில் காலம், கார்போஹைட்ரேட் அப்படி இப்படின்னு பார்க்காதீங்க. நம்ம எவ்வளோ தான் இப்போ உள்ள ஃபுட்டு கொடுத்தாலும் நாம் சாப்பிட்ட அந்த பழைய சாதம் கரைச்சி கொடுக்குற மாதிரி மாதத்தில் ஒரு நாளாவது கொடுங்க. அவங்களோட வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுங்க. நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் பாருங்கள், குளிராக இருந்தாலும் பாருங்கள், மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் சில நேரங்களில் வயிறு மட்டும் கத கத கதன்னு எரியும். அது வந்து உடல் உஷ்ணமானது அந்த வயிறை தாக்கும்போது தான் அதிகமாக அல்சர்னு வர்றதுங்க. அதனால் இந்த மாதிரி குளுமையான உணவுகளை கொஞ்சம் கொடுத்து பழக்குங்க. அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் அந்த பழைய ஹெல்த்தியான உணவு உணவுகளை பற்றி தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நான் உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறது, பருத்திப்பால் எப்படி செய்கிறதுலாம் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கணுங்க. கொடுத்தா தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். வெறும் சோறு சாப்பிட்டதுனால மட்டும்தான் உடம்பு ஏறிடுச்சு, நீர் கட்டி வந்துருச்சு, எதுவுமே கிடையாது. நம்ம சின்ன பிள்ளையில மூணு நேரம் சோறு சாப்பிட்டோம். ஆனால் உட உட உளுந்து கஞ்சி செஞ்சு கொடுத்தாங்க, உளுந்தங்களி பண்ணி கொடுத்தாங்க, அப்புறம் நமக்கு பருத்திப்பால் செஞ்சு கொடுத்தாங்க, நிறைய முருங்கைக்கீரை போட்டு கஞ்சி வச்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய நமக்கு செஞ்சு கொடுக்க தான் செஞ்சாங்க. நம்ம ஆரோக்கியமாக தான் இருந்தோம். கை கால் வ வலி அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் நல்லாவே ஆரோக்கியமாக இருந்தோங்க. ஓகேங்க, எயிட்டிஸோட கதை கொஞ்சம் பேசியாச்சு. உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடிங்க. நிறைய செடி வச்சுருந்தேன். இடையில கொஞ்சம் நம்ம செடிகளெல்லாம் பார்க்காம விட்டதுனால எல்லா செடியும் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு கேம்புக்கு போயிருந்தாங்க, ஆதார் திருத்தத்துக்காக கேம்புக்கு போயிருந்தேன். அந்த கேம்பில் வந்து நம்ம ஆதார் நம்பர் வாங்கிட்டு கவர்மெண்டோட சீட்ஸ் வந்து காய்கறி விதைகள் கொடுத்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு தொட்டியில் போட்டு வச்சுருந்தேன். இந்த ஃப்ரிட்ஜு டோர்லேயுமே பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி கழிவுகளை போட்டு போட்டு வச்சதில் நல்ல சக்கரவள்ளி கிழங்கு நிறைய வந்திருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்தேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ வந்து அந்த ஃப்ரிட்ஜு டோரில் கொத்தவரங்காய், தக்காளி, அப்புறம் பூசணிக்காய் செடி, அப்புறம் வெற்றிலை வள்ளி, போதுமான அளவுக்கு புதினா, இது எல்லா செடியுமே படர்ந்துருக்குது. நம்ம குட்டிங்களுக்கு காலையில் சாப்பாடு வச்சுட்டு இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவேன். அப்பப்போ அந்த காய்கறி செடிகளுக்கு மட்டும் வேப்பெண்ணெய் கலந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். ஏன் அப்படின்னா இந்த காய்கறி செடிகளுக்கு அநியாயத்துக்கு பார்த்திங்கன்னா பேன் வரும், இன்னொன்று எறும்பும் வரும். அந்த இனிப்பு தன்மைக்கு எறும்பும் வரும். ஆனால் நிறைய நான் வந்து காய்கறிகள் விதைகள் வாங்கி நான் போட்டு அறுவடை பண்ணி சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீட்டில் விளைய வச்சு மருந்து இல்லாத இயற்கை மருந்துகளை போட்டு இயற்கை உரங்களை போட்டு வீட்டில் இருக்கிற உரங்களை வச்சு நம்ம வந்து செய்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம எயிட்டிஸோட சில மலரும் நினைவுகளை உங்களோட ஷேர் பண்ணியிருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட எயிட்டிஸ் நைன்டிஸோட அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, உங்களுக்கு தே உங்களோட நினைவுகளையும் என்னோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சில விஷயங்களை என்னோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் கூட நம்ம விதை வாங்கிட்டு வந்ததில் ஒரு பேக்கெட் இருக்குது. ஓகே, இன்னும் ஒரு நாலஞ்சு தொட்டி வந்து சும்மா குப்பை செடிகளாக படர்ந்து கிடக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இன்னும் அந்த விதைகளெல்லாம் போட்டு வைக்கலான்ட்டு இருக்கிறேன். வெயில் இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே வெயில் அடிக்குது. பொங்கலுக்கு மஞ்சள் பாருங்கள் நல்லா விளைஞ்சி நிற்கிது. பொங்கல்னு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு நமக்கு வந்து சூப்பராக மஞ்சள் கிடைக்கும். இதுதாங்க, இதெல்லாம் விதைகள் போட்டது தான். தக்காளி செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குது. அந்த கொத்தவரங்காய் சொல்கிறோம் இல்லையா, இந்த கொத்தவரங்காய் வந்து டயபெட்டிக் இருக்கிறவங்க வாரத்துக்கு மூணு நாள் பொரியல் பண்ணி சாப்பிட்றதுனால அது மோர் குழம்புலலாம் போட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு செடியிலே பாருங்கள் காய் நல்லா பிடிச்சி வந்திருக்கு. இந்த நடுவில் என்ன பாட்டில்னு பார்த்தீங்கன்னா கருவாடு பொரி வச்சுருக்குறாங்க. அப்போ தான் அந்த காய் பூவெல்லாம் வந்து நல்லா பூ பூத்து நிறைய பிஞ்சு பிடிக்கும். இது வந்து கத்திரிக்காய் செடிங்க. அந்த தொட்டியில் இருக்கிறது வந்து மிளகாய் செடி. இது வந்து கீரை. கீரை ரெண்டு வடை ரெண்டு தடவை அறுவடை பண்ணியாச்சு. இது வந்து வெண்டை செடி. முருங்கை வந்து விதை போட்டு வளர்த்தது தான். ஆல்ரெடி நான் ஏற்கனவே நிறைய அதில் அறுவடை எடுத்தாச்சு. நொச்சி மரமெல்லாம் வச்சுருக்குறேங்க. இந்த பனிக்கு பார்த்திங்கன்னா இன்னுமே கோல்டு சரியாகலை. வீட்டில் இருக்கிற கற்பூரவள்ளி வெத்தலையை வச்சு கஷாயம் பண்ணி குடிச்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் பரவாயில்ல. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு விலாகோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.